ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனுவை காப்பாற்றுறதுக்காக மாயாவும் குமாரும் அதிரடியாக கிளம்பிறங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கிஷோர் பேசிக்கிட்டு இருக்காப்புல, மாப்பிள்ளை நாளைக்கு வந்து மறக்காமல் வந்து மாயாவுக்கு வந்து இந்த நேரத்துக்கு தாலி கட்டிடணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அட பாவி அப்படின்னு சா அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம சாரு. என்ன இப்படி பண்ணிட்டானே, இவன் தான் எல்லா விஷயத்துக்கு காரணமா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கம் மகாலிங்கம் வீட்டில் வந்து ஜாலியாக சந்தோஷமாக வந்து கையில் பாட்டிலோடு இருக்கார். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாரு வேகமாக ஓடி வராங்க. ஏம்மா அழுவுற அப்படின்னு சொன்னோன்னா, எப்பா பெரிய பிரச்சனையாகி போச்சுப்பா, நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், யா மாயா யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்னு. விட்டு தள்ளுமா, அவ யாரை கல்யாணம் பண்ணால் என்ன நமக்கு அப்படின்னு சொன்னோன்னா, அது ஒரு பிரச்சனையா அப்படின்னு நம்ம எப்படியும் ரெகுராமே அடித்து துரத்த போகிறோம், அப்புறம் எதுக்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு அப்படின்னா, ஐயோ அதில் நம்மளும் இப்போ பிரச்சனையில் சிக்கிட்டோமே அப்படின்னு என்னம்மா சொல்கிற அப்படின்னா, மாயா லவ் பண்ணுறது வேறு யாரையும் இல்லை சீனுவை தான் அப்படின்னா, ஓ அவளுக்கு அந்த தைரியம் இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, முதல்ல இந்த விஷயத்தை ரகுராம்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னோடனே, அப்படி சொன்னால் சரியாக வராதே அப்படின்னோடனே, ஏன்னா சீனுவும் மாயாவை லவ் பண்ணுறான், ஓ உன்னை நிச்சயதார்த்தம் பண்ணிவிட்டு அவன் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, பேசாமல் இந்த விஷயத்தை ரகுராம் கிட்ட சொல்லிடலாமா, அவனே அடித்து துரத்திடுவான் அப்படின்னோடனே, அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் பிரச்சனை நமக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது அப்படின்னு. என்னம்மா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் நான் மாயாவை தான் லவ் பண்ணுறேன், எனக்கு சாருவை பிடிக்கல, எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை ஏன் நடத்தி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டா, ஒருவேளை ரகுராமே மனசு மாறி மாயாவை ஏற்றுக்கிட்டால் என்ன பண்ணுறது, அதனால் எல்லா பிரச்சனையும் நமக்கு தான். எனக்கு பொறுத்தளவு சீனு வந்து வீட்டை விட்டு கிளம்பி போ போகக்கூடாது, அப்படி போனாலும் அங்கே மண்டபத்துக்கு போகவே கூடாது கோவிலுக்கு, அதுக்கு உண்டான வேலையை பாருங்கப்பா அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத தங்கம், எல்லா பிரச்சனையும் அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து ஜானகி வந்து சாப்பாடு தோசை எல்லாம் கருகி கருகி போயிடுது. அம்மா ஏம்மா இப்படி எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, எப்போ பார்த்தாலும் கருகுன தோசையாக கொடுக்குற, உன் மனசில் என்ன தான் குழப்பம், உனக்கும் மாயாவுக்கு ஏதோ ஒரு ரகசியம் மாப்பிள்ளையை பற்றி தெரிஞ்சிருக்கா, ஆனால் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னோடனே, எனக்கு தெரியாதனால தான் நான் உன்னை குழப்பாமல் இருக்கேன், முதல்ல நீ இந்த தோசையை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து மேலே போகிறாங்க. கரெக்டாக வந்து மாயா வந்து தாம்பூலத்தட்டில் வந்து பட்டு புடவை நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. அந்த ரூமுக்கு வாசலில் வந்து பின்னாடி ரகுராம் வந்து நிற்கிறாப்புல. பேசுகிறது மாயா பேச ஆரம்பித்தோன்னா அது எல்லாத்தையும் கேட்குறாங்க. எனக்கு வந்து அம்மான்னு வந்து யாரும் இல்லை, பட்டு இப்போ நான் உங்களை தான் அம்மாவாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவீங்களோ மாட்டீங்களோன்னு எனக்கு சரியாக தெ சொல்ல தெரில, நீங்கள் எப்படியும் வந்து பெரியப்பா கூட வந்து ஊர் தலைவரோட மனைவியாக வருவீங்க, ஆனால் அந்த சமயத்தில் என்னை ஆசீர்வாதம் பண்ண முடியுமான்னு எனக்கு மனப்பூர்வமாக தெரியலை, அதனால் என் என்னை வந்து உங்கள் மகளாக நினச்சி இப்போயே ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா இப்படி சொல்லிட்ட, நான் உங்கள் கூட வந்து என் ஆசீர்வாதம் எப்போவுமே உனக்கு இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எப்போவுமே சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு காலில் விழுவுறாங்க, எந்திரிக்கிறாங்க. எப்போதுமே என் மகன் மாதிரி தான்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எப்போதுமே என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா, அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படிங்கிறப்ப ரகுராம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரியப்பா வந்து எல்லாரோட சம்மதத்தோடையும் தான் என் கல்யாணம் நடக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து அவங்க யாருமே என்னை புரிஞ்சிக்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதனால் எந்த வழியில் வந்தேனோ அதே வழியிலேயே என்னை போகிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ வந்து உங்கள் கூட வந்து இத்தனை வருஷம் நான் வாழாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் வந்து இருபது வருஷம் உங்கள் கூட பழகுன பாசம் வந்து என்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு காலையில் வந்து நீங்களும் பெரியப்பாவும் குடும்பத்தோடு வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலத்தட்டை வாங்கிட்டு இந்த பக்கம் ரகுராம் நிற்கிறாப்புல திரும்புகிறாங்க. அந்த பக்கம் மாயாவை பார்க்குறதுக்குள்ள மாயா அழுதுகிட்டே இந்த பக்கம் போகிறாங்க. ஆனால் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரகுராம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி ஜானகிட்ட எதுவுமே கேட்காம அப்படியே நிற்கிறாங்க. அதுக்கடுத்து நைட் ஆகுது. நைட் ஆனோன்னே வந்து கரெக்டாக வந்து சீனு வந்து கையில் பேக்கோடு வந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காப்புல சிவா. ஆமாம், அந்த மாப்பிள்ளை யாருங்கிறது தெரியாமையே இருக்கே, அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது, அது தெரிஞ்சிருந்தால் யார் என்னென்னு நம்மளும் விசாரிக்கலாம் அப்படின்னோடனே அதை எதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. ஏன் உனக்கு தெரிஞ்சுக்க ஆசை இல்லையா, நாளை காலைல பார்த்தா தெரிய போகுது, அதை விட்டு தள்ளுங்க, அவள் மாட்டுக்கு ஊருக்கு கிளம்பட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சீனு பேக்கோட கிளம்புறத பார்த்தோன்னே எங்கேப்பா கிளம்புற அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, அதை போய் சரி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரிப்பா பார்த்து ஜாக்கிரதையாக போ, நீ போயே ஆகணுமா? இல்லை கண்டிப்பாக போயே ஆகணும், நான் போகலைன்னா அவனுக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறாங்க. இந்த பக்கம் சீனு கிளம்புறத பார்த்தோன்னே ஆஹா இவன் வந்து கல்யாணத்துக்கு தான் கிளம்புறாங்க, என்ன பிரச்சனை நடக்க போகுதோன்னு ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை வேறு, அன்றைக்கி அம்மன் சொன்னாங்க, குடுகுடுப்புக்காரனும் சொன்னாங்க, கடைசியில் அதே மாதிரியே நடக்க போகுதே அப்படின்னு குழம்பிகிட்டு இருக்கப்ப மாயா வந்து மாடியிலேருந்து பார்த்து சீனுவை பார்த்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிறப்ப வந்து கரெக்டாக மகாலிங்க ஆளுங்க வந்து அடித்து போட்டுடுறாங்க. நம்ம சீனுவை அடித்து போட்டு கட்டி போட்டு வச்சிடுறாங்க. மாயா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுவிட்ச் ஆஃப்னு வந்தோடனே கரெக்டாக குமாருக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவனை கல்யாணம் பண்ணுற மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வர கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து என் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. குமார் வந்து என்னோடய பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட கடமை அண்ணனா, நீ தைரியமாக போ, அவனை நான் அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க.